நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நண்டு வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி வந்து நண்டு வாங்கி வந்திருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இது இப்படி உடச்சிங்கன்னா அது வந்துட்டு வந்துடும். இதையும் எடுத்துக்கலாம். இது உங்க வந்து உங்களுக்கு அப்படியே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மட்டும் கிள்ளி போட்டு இதை வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து கறி இருக்கும். இதை மட்டும் இப்படி கிள்ளி எடுத்துக்கோங்க. இதே போலவே இந்த சைடு வந்து பண்ணிக்கலாம். உடச்சிட்டு இந்த இது இதை மேலே தூக்கிட்டு இதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த சைடில் இந்த கண் வந்து இந்த சைடு வர மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வச்சுட்டு இப்படி வந்து இப்படி பிடிச்சி இங்கே மேலே கையை வச்சுட்டு இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா வந்துட்டு வந்துடும். இப்போ இது மேலே உள்ளதை வந்து எடுத்துருங்க. இந்த சைடு உள்ளது இந்த மாதிரி பிச்சிங்கனாலவே வந்துடும். இப்போ வந்துட்டு இதை வந்து எடுக்கணும். இது வந்து நண்டு பிச்சு போட்டோம்ல, அதோட இந்த முனியை வச்சு இந்த இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்துட்டு வந்துடும். இதை வந்து எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக இதாயிடுச்சு. இது வந்து நீங்கள் அப்படியே செய்யறதுனாலும் செய்யலாம், இல்லை வந்து ரெண்டாக உடைக்கணும்னு நினச்சா வந்து இது வந்து ரெண்டாக உடச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அடுத்த ஒன்று அதே போலயே நான் வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். முதல்ல கால் வந்து பிச்சு போட்டுருங்க. பிச்சு போட்டோடனே நீங்கள் வந்து இது இருக்கும் போதே வந்துட்டு நீங்கள் இப்படி எடுத்தால் தான் வந்து எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த உங்களுக்கு வந்து இந்த கால்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு பிச்சு போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சில இதில் அப்படியே வந்துடும், ஒரு சில இதில் வந்து வராது. வராததுக்கு வந்து நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா வந்துட்டு இதாகிடும். நான் பார்த்திங்கன்னா இந்த கொழுப்போடு தான் நான் எப்போவுமே வந்துட்டு நான் நண்டு வந்து நான் செய்வேன். உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் இது எடுக்கும்போது மட்டும்தான் கவனமாக எடுக்கணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இதை கூட எடுத்து கூட இந்த மாதிரி எடுத்து இந்த கொழுப்பு வச்சு கூட வந்து செய்வாங்க ஒரு சிலர். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். நண்டோடே போட்டு வந்து செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொழுப்பு. வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு கழுவிட்டு காமிக்கிறேன்.